அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி சுப்பையா. Welcome to thenkasikaran. நம்ம இன்னைக்கு இந்த வழக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கே போனாலும் பெண்களுக்கான நீதி, அதுவும் குறிப்பாக மாணவ மாணவிகள்.
இப்போ அந்த வெளிச்சமா தெரியுதுடா டனலு இது டு அதுன்னு.
பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்துச்சு, அங்கே ஒரு கல்லூரிக்குள்ளே படிக்கிற மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை.
ஆ, இதோ பாரு, இப்பதானே போனோம் இது வந்து பா அந்த இடத்துல.
நம்ம ஸ்ரீமதி வழக்குலேயும் அதே தான். பள்ளியில் தங்கி படித்த பிள்ளை,
1 கிலோமீட்டர் கரெக்டாக. நான் 1 கிலோமீட்டர் வரணும்னு வச்சுக்கோங்க.
டே ஸ்காலராக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயே ஹாஸ்டலில் தங்கி படித்த பிள்ளை எப்படி இறந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் மர்மமாகவே இருக்குது.
அதில் கூட ஒரு யூட்டன் கொடுத்துருக்காங்க. தப்பாக வந்துட்டா கூட. அதுதான் கொடுத்துருக்காங்க.
210 சிசிடிவி கேமரா இருந்தும் அதை வந்து இந்த குற்றத்தை நீங்கள் தான் பண்ணினீங்க அப்படின்னு நிரூபிக்க முடியல. ஏன் நிரூபிக்க முடியல அப்படிங்கிறது பொதுமக்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னும் தரமாட்டேங்காங்க. அதனால்
இந்த மாதிரி சீக்கிரம் வந்துட்ட மாதிரி இருக்கு இந்த டனலு.
ஏன் தரல அப்படிங்கிறதும் உங்கள் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, 1 கிலோமீட்டர் தான் சேம் தான். நேற்று இதே மாதிரி தான்.
நம்ம என்ன சொல்ல முடியும், அதை நாம் வந்து அதை
இல்லப்பா, அங்கிருந்து இந்த எண்டுக்கு இந்த எண்டு தெரியுது பாரு டனலு.
ஆமாம், வெளிச்சம் இருக்கனால தெரியும்.
பேசினோம்னா நீ அதை பேசாத அப்படிங்கிறாங்க.
நேத்து ஒண்ணுமே தெரியல இருட்டுல.
ஏன் பேசக்கூடாது?
நேற்று தெரியும், எப்படி தெரியும்?
எப்படி
இந்த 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 எண்டுல இருந்து அந்த எண்டு தெரியுது டனல்.
பேசாதன்னா, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீ கேட்டுட்டு போ. அதை அந்த மெத்தடுக்கு தான் கொண்டு வராங்க. இதை நீ ஏன் கொலைன்னு சொல்லுத? நாங்கள் தற்கொலைன்னு சொன்னால் நீ கேட்டுட்டு போ. தற்கொலைன்னா நீ அதுக்கு ஆதாரத்தை கொடுத்தா தான் நீ தற்கொலைன்னு நீ சொல்ல முடியும். நீ அதை விட்டுட்டு நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் தரமாட்டேன், கால் ரெக்கார்டு தரமாட்டேன், எதுவுமே தரமாட்டேன், நான் தற்கொலைன்னு சொல்லுவேன், ஆனால் நீங்கள் நம்பிட்டு போகணும். எப்படி இந்த ஊடக இந்த பஞ்ச பரதேசி நாய்களை வச்சு பேச விட்டுதாங்கல்லாம் அந்த பள்ளித்தரப்பு. ரோட்டில் ஒரு பிச்சைக்கார நாய்கள்லாம் வந்து வாழ் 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 வாழ்னு கத்துது. மூதேவி, கத்த வேண்டியது நாங்கள் கத்தணும். நீ வந்து ஆளுக்கு முந்திக்கிட்டு வந்து அவங்க அப்படி இவங்க இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க. மூதேவி, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த பள்ளியில் நடந்த கொலை குற்றத்துக்கு முக்கியமான ஆதாரமே அதுதான். அதை கேட்டுருவாங்களோன்ட்டு நீ வந்து ஊடால வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு கிடக்கையான். உன்னை யார் இது பண்ண சொன்னா? நாங்கள் கேள்வி கேட்டக்கூடாதுன்ட்டு நீ அதுக்கு முன்னாடியே ஆளை வச்சு பேச வைக்கிறியா? ஒரு புரோக்கர் நாய் ஒரு வேலை வந்து பேச விட்டுதா? ஒருத்தி எங்கேயோ கடந்து ஒருத்தி ஒரு பன்றி திரின்னு ஒருத்தி ஒரு நாய் வந்து அது வேறு உள்ள உட்காந்துக்கிட்டு இப்போ அது G3 அட்லஸ்ன்னு வந்து ஒரு நாய் பேசிக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் வந்து எப்படி கேலி கூத்தாக இருக்குது நாட்டில்.
இப்போ அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஈசிஆர் ரோட்டில் ஒரு பெண்கள் காரில் தனியாக போக முடியல, சுதந்திரமாக வெளியில் போக முடியல. அந்த காரை சேஸ் பண்ணி பிடிச்சாச்சு. அந்த காரை எங்கே இருக்குன்னு எடுத்துட்டாங்க. காரில் கொடி கட்டியிருக்கு, திமுக கொடி. ஆனால் திமுக காரர் இல்லைன்ட்டாங்க. அதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டிலேயும் நடந்துச்சு. அவர் திமுக ஆதரவாளர் கிடையாது ஞானசேகரன் அப்படின்னாங்க. இங்கேயும் அதே தான், காரில் நல்லா பளீர்னு திமுக கருப்பு சிவப்பு கொடி கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் திமுக ஆதரவாளர் கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி, கார் ஓனர் யார் அப்படின்னு கேட்டால், காரு 2-3 பேர் கை மாறி இருக்குது. 2-3 பேர் கை மாறி வந்ததுனால முதல் ஓனர் ஆள் யாருன்னு நாங்கள் பார்த்துட்டோம், கன்னியாகுமரியில் உள்ள ஆள் அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. நல்லாவே கேளுங்க அந்த பேட்டியை. நானும் உங்களுக்கு முடிஞ்சால் இந்த பதிவில் பின்னாடி ஜாயின் பண்ணுதேன். எப்படி ஒரு நீதி விசாரணை நடக்கு, அவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்து எத்தனை நாள் கழித்து அந்த குற்றவாளிகளை இவங்க பிடிச்சாங்க. இப்போ நிறையா வழக்குகள் நாங்களே நேரில் பார்த்துருக்கோம். ஒரு சில பேர்லாம் வந்து காரை ஓட்டிகிட்டு போய் ட்ரிங்க் அண்ட் டிரைவில் மாட்டிட்டாங்கன்னா வண்டி அங்கே விட்டுட்டு தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஓடிட்டு 2 நாள் கழித்து தான் வருது. ஏன்னா அடுத்த நாளே வந்தாங்கன்னா ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா ஆல்கஹால் இருக்கும் ப்ளட்டில் அப்படிங்கிறனால 2-3 நாள் கழித்து தான் வர சொல்லி அவனை பரிசோதனைக்கு உட்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கும். அவன் எல்லாரும் போதையில் தான் இருந்திருக்கான். அதனால தான் அந்த 2-3 நாள் கேப்பு நல்லாவே தெரியுது. அது கேட்டால் மாணவர்கள் அவங்க மேலே நம்ம ஆக்ஷன் இது பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சுத்த நல்லா பார்ப்பேன். நம்ம அவரோட பேட்டியை நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும். பார்க்குறேன் நான் அதில் உள்ள உங்களுக்கு அந்த பேட்டியை ஜாயின் பண்ணி விடுதேன். அதை நீங்கள் கேட்டுட்டு பொதுமக்கள் நீங்களே சொல்லுங்கள், எப்படி ஒரு பேட்டி அது. திமுக ஆதரவாளர் கிடையாது, அவர் பசங்க பூரா படிக்கிற பசங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது. அப்படி பார்க்க போனால் நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கில் எத்தனை மாணவர்கள் மேலே வழக்கு போட்டாங்க, கலவர வழக்குன்னு சொல்லி. அதில் எத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதில் இவங்க திமுக கொடி கட்டியிருந்தனால அவங்க மாணவர்கள் அவங்க மேலே நம்ம அதிகமாக அந்த விசாரணைக்கு போக வேண்டாம், அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறீங்களே. இங்கே நடந்த வழக்கில் எத்தனை பேர் மேலே வழக்கு பதிஞ்சு எத்தனை பேர் அரசு எக்ஸாம் எழுத போக முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் மக்களுக்கு அந்த அதிகாரிக்கு தெரியாதா? காவல்துறை அதிகாரி வந்து அவர் அவ்வளவு தைரியமாக பேட்டி கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட நாட்டில் நம்மளும் வாழுதோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்த்தா இந்த யூடியூப்பில் வந்து சில நாய்ங்க வந்து நைட்டில் வந்து அரைகுறை ஆடையோடு வந்து இந்த லைவுங்க பேரில் வந்து உடலை வந்து கண்ட கர்மாந்திரத்தெல்லாம் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குங்க. அந்த நாய்களை முதல்ல உள்ளே தூக்கி போட்டாங்க ஓரளவு. இப்போ ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சி வச்சு இந்த நாய்கள் தொல்லை. இந்த யூடியூபர்கள் பார்த்திங்கன்னா ஒரே அடியாக எப்போ பார்த்தாலும் ஒரே நைட்டில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே லைவ் போடுறவங்க பேரில் மூதேவியை அரைகுறை ட்ரெஸ்ஸு நைட்டியை போட்டுக்கிட்டு உள்ளே ஒன்றுமே போடாமல் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ மாணவர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அதெல்லாம் அப்படிங்கிற அறிவு இருக்கா? அவள் பிள்ளை அவளுக்கும் அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது. அந்த அறிவு கூட இல்லாமல் அவள் பிள்ளைகள்லாம் பார்த்தா செருப்பு அடிப்பாங்களா இல்லையான்னு தெரில. இந்த நாய்ங்க என்னடான்னா அவள் தான் பண்ணா, இவ தான் பண்ணா, நான் பண்ணலை, நீ பண்ணலை, என்னங்கடி உங்களுக்கு வேலை? பூரா செய்தையும் செஞ்சு போட்டு நான் பண்ணலை நீ பண்ணலைன்னு வந்து லொல்லு லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டு கிடக்கீங்க. பிள்ளைய படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இப்போ ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனை ஆன் பண்ணாலே உங்கள் கண்ட தண்ட கர்மாந்தரம் தான் வருது. படிக்கிற மாணவர்கள்லாம் எடுத்து பார்ப்பாங்களே. நீ வாட்டுக்கு மேலே சேலையை இப்படி ஒதுக்குத அப்படி ஒதுக்குத. சாதனான்னு ஒருத்தி கிடக்கா, அவளும் அப்படி தான் பண்ணுதா. அந்த ரவுடி பேபி சூர்யா அவளெல்லாம் எதுக்கு இருக்கான்னே தெரில. அவளெல்லாம் உயிரோட எதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரியல இன்னும். அந்த சிக்கான்னு ஒருத்தன் அவன் கூட ஒரு எடுப்பு, அவனுக்கு ஏற்கனவே உன்னை வந்து மானங்கட்ட கேட்டி கேட்டார் ஜிபி முத்து. எல்லாம் சிக்கா மாமா பையல நீலாம் எதுக்குல உயிரோடு இருக்கன்னு கேட்டே விட்டார். நீ மறுபடியும் இன்னும் உயிரோடு வந்து ரவுடி பேபி சூர்யாவை கூட பின்னாடி வந்து சொம்பு தூக்கிட்டு அலையுத. ஏன்டா உனக்கு இந்த வேலை? உனக்கு குடும்பம் குட்டிலாம் இருக்குல்ல, அதை விட்டுட்டு ஏன் இங்கே பின்னாடி நீ சுற்றிட்டு இருக்க? உனக்கு இந்த அவமானம் தேவையா? முட்டாப்பு நல்லா படிச்சிருக்காங்கன்னு வேறு கேள்விப்பட்டோம். அதை விட்டுட்டு இவ்வளோ இந்த தண்ட கர்மாந்திரத்துக்கு பின்னாடி போய் சுற்றி உனக்கு அசிங்கம் தானே? உனக்கு பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் இருக்குது, ஏன் உனக்கு இந்த வேலை? ஒழுக்கமாக சம்பாதிச்சோமா போய் சாப்பிட்டோமா இல்லைமா இருக்க விட்டுட்டு உதவி பிள்ளைய ஒரு ஃபோனை எடுத்து பார்த்தாலே உங்கள் தண்ட கர்மாந்திரம் தான் வருது. சிரிச்சி சூர்யாலாம் சிரிச்சி சிவ சாதனாலாம் வந்து அவ புருஷன் என்ன பண்ணுதான்னு தெரில. மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரில. அவனும் வந்து ஊடால வந்து நின்றுக்கிட்டு இவ சமையல் பண்ணா அவன் வந்து கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கான் ஊடால. என்ன மனுஷன்னு தெரியல. அவன்லாம் பொண்டாட்டி நீ இப்படி வீடியோ போடுறியா, உன்னை செருப்பு கொண்டு அடிக்க வேண்டாம். அவன் மானங்கட்டவ மானங்கட்டத்தனமாக உட்காந்துக்கிட்டு சம்பாதிக்க ஆகலாம் சம்பாத்தியம்.